இந்த மனுஷன் இன்னும் காணோம். ஏதா குடிக்காரன்.
வந்துட்டேன். மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பாப்பாவின் நினைவாக.
யோ, எட்டுல இருந்து ஒன்பதுக்குள்ள வர சொன்னா ஏன் இவ்வளவு லேட்டு?
அது ஏன் கேக்குறம்மா? எட்டுல இருந்து ஒன்பது எட்டுல இருந்து ஒன்பது நினைச்சுக்கிட்டே போன போதில மறந்துட்டாமா.
சரி சரி, சீக்கிரமா வா.
கண்ணு ஆனா அவன் அவள இருந்து ஆரம்பிக்கலாமா?
அதெல்லாம் வேணாயா, அக்கண்ணாக்கு வாயா. ஐயோ ஐயோ, என் வீட்டுக்காரர் வந்துட்டாரு போல இருக்கே.
ஐயோ யாருங்க யாரு?
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? யோ, மேல போய் ஒளிஞ்சிக்கையா.
என்ன பண்ணுவேன்? ஏறணுமா? ஐயோ பரங்கி மேலே ஏத்திட்டாளே.
சீக்கிரமா போயா, சீக்கிரம்.
எம்மாடியோ எம்மா.
இதோ வந்துட்டேயா.
ஐயோ
நீயா? யாராவது பார்க்க போறாங்க, உள்ள வாயா.
பாப்பா எப்படி கண் டயத்துக்கு வந்துட்ட பாத்தியா?
என்ன கண் டைமுக்கு வந்த? ஒன்பதுல இருந்து பத்துக்குள்ள தானே வர சொன்னேன், ஏன் இவ்வளவு சீக்கிரமா வந்த?
உட்கார். குடி போதையில மறந்துட்டேன். இந்த பூவை வச்சுக்க, அல்வாவை சாப்பிடு.
இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், சீக்கிரமா ஆரம்பியா.
ஆனாவில இருந்து ஆரம்பிக்கலாமா?
அதெல்லாம் வேணாயா, அக்கா நாக்குவாயா.
அப்படியா?
ஐயோ, என் வீட்டுக்காரர் வந்துட்டாரே, இப்ப என்னய்யா பண்றது?
உன் புருஷனா? ஐயோ ஐயோ, நான் இப்ப என்ன பண்றது மட்டும் புரியலையா.
யோ, கட்டில கடியில ஒளிச்சுக்கியா, போயா சீக்கிரம்.
ஐயோ வசமா மாட்டிக்கிட்டனே. ஐயோ வசமா மாட்டிக்கிட்டேன்.
பாப்பா சீக்கிரம் காத்துறடி.
இத வந்துட்டேயா, இத திறக்கிறேயா.
என்னடி தயிச்சு போய் நின்னுட்ட? புளியந்தோப்பு கடையிலே தூங்குறேன்னு சொன்னவன் திடீர்னு வந்து நிக்கிறேன்னு பாக்குறியா? உன் உடம்பு ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதான் வா.
யோ விடியா, எப்ப பார்த்தாலும் கடை சரக்கு இதே நினப்பு தானா? என்ன பத்தி ஒரு நாளாவது நினைச்சு பாத்திருக்கியா?
உன்னை பத்தி நினைச்சலாண்டி கூப்பிடுறேன், வா.
நினைச்சு என்னையா பிரயோஜனம்? இந்த வீட்டுல ஒரு டிவி இருக்கா, போய் வாங்கிட்டு வாயா.
அட விடுடி, எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்.
அதெல்லாம் இருக்கட்டும், தவணை முறையில ஒரு பீரோவாவது வாங்கிட்டு வாயா. வாங்கிட்டு வா போயா.
விடுமா, எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்.
அதெல்லாம் போகட்டும், ஒரு சின்ன தங்க செயினாவது வாங்கி கொடுக்கலாமில்ல, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாயா.
பனியனை விடுடி, அதெல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்.
இல்லையே இங்க வாடி.
கொஞ்சம் இருங்க, நான் தோசை எடுத்துட்டு வரேன்.
நீ முதல் போட்ட தோசைக்கு இங்க வந்து பதில சொல்லிங்க வா.
என்னாச்சுங்க?
ஏண்டி கர்நாடகம் என்னடி தோசை போட்டிருக்க? பாருடி, தோசையில மண்ணெல்லாம் போட்டிருக்கேடி.
இதுல மண்ணு எப்படி வந்ததுன்னு தெரியலங்க.
அப்ப நானே கீழே போட்டு பட்டி எடுத்தாங்கிறியா நீ?
ஐயோ, நான் சொல்லலைங்க அப்படி.
நாயே முதல்ல
நான் என்னங்க தப்பு செஞ்சேன்?
என்ன செஞ்சியா? காலையில காப்பி கேட்டா அதுல உப்ப கொட்டுற, இப்ப தோசை கேட்டா அதுல மண்ணை கொட்டி இருக்கிற. இங்க பார், நீ இப்ப உங்க ஆத்தா வீட்டுக்கு போய் அங்க எல்லா வேலையும் கத்துக்கிட்டு வா.
போறேங்க, நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன், நான் திரும்பி வரவே மாட்டேன்.
இவ்வளவு முதல்ல அமிச்சிட்டு சாராய கடைக்காரிய சாத்திட வேண்டியதுதான்.
இந்த ஆள் நான் எந்த தப்பும் பண்ணாம இந்த அடி அடிச்சிட்டு இருக்காரு, நான் போயிடணும். ஆமா, நான் எந்த தப்பும் பண்ணாம என்ன ஆத்தா வீட்டுக்கு போ ஆத்தா வீட்டுக்கு போன்னு ஏன் இந்த மனுஷன் இப்படி அடிச்சிட்டு இருக்காரு? ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். ஐயோ, எனக்கு கண்ணெல்லாம் எரியுதே.
என்னடி ஆச்சு? கண்ணு உனக்கு என்ன ஆச்சு?
என்னன்னே தெரியலங்க, எனக்கு கண்ணே தெரியலங்க.
என்னது, எப்படி உனக்கு கண்ணு தெரியாம போச்சே?
தோசை எடுக்க போனேன், நெருப்பு கண்ணுல பட்டுடுச்சுங்க.
ஆ, நிஜமாவா?
ஆமாங்க, சத்தியமா கண்ணு தெரியலங்க.
சத்தியமாவா? இரு கொஞ்சம் இரு. இது என்னது
என்னன்னே தெரியலங்க.
தெரியலையா? ஏண்டியா நான் உனக்கு அஞ்சு விரலையும் காமிச்சுன்னுக்கிறேன்டி.
அப்படியா?
சரி கொஞ்சம் இரு, எனக்கு பொண்டாட்டி சரியா அமைஞ்சிட்டா. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. கண்ணு, நீ ஏன் கண்ணு இங்க உக்காந்துக்கின? ஏந்திரா ராஜா. இந்தா இத்த கையில புடி, நீ வா. புருஷோத்தமன். இரு கண்ணு, காலை தூக்கி பார்த்து வைமா. ஆ உக்காரு உக்கா. அரிசி காஞ்சிக்கிட்டு இருக்க. இந்த காக்கா குருவி எதுனா வரும், ஏதாவது வந்ததுன்னு தெரிஞ்சுதே பொட்டுன்னு ஒண்ணு போட்டுரு. என்ன புகழ் பாடுங்களே. ஐயோ கதை கந்தல் ஆயிடுச்சே. ஏம்மா நிறுத்துறி. ஐயோ ஏம்மா எருமை கண்டுக்குட்டிமா, பக்கத்து வீட்டு எருமை கண்டுக்குட்டி. ஐயோ ஐயோ அடிக்காத நிறுத்துறி, நான் உன் புருஷன்டி.
ஆ, நீங்களா?
ஏண்டி உன்னை காக்கா குருவி அடிக்க சொன்னா என்ன போட்டு நிமித்திட்டேடி?
ஆமா, இப்ப அடிச்ச அடிதான் உங்க மேல விழுந்தது, அதுக்கு முன்னாடி விழுந்த அடி
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்து வீட்டு எருமை கண்ணுக்குட்டி
இப்ப எப்படிங்க இருக்கு?
இடுப்பு ஒஞ்சி போச்சு.
இடுப்பு உடைஞ்சிருச்சா?
ஆமா, நான் உள்ள இட்டு போய் ஒத்தடை குடுக்கறேம்மா.
ஆஹா, உள்ளெல்லாம் கூட்டிட்டு போகாதீங்க, செத்து போயிடுச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சண்டை போடுவான். நான் வேணா யாருக்கும் தெரியாம கிணத்துல போய் போட்டுறேன். எங்க அந்த கண்ணுக்குட்டி இப்படி கொண்டா?
கண்ணுக்குட்டியா?
ஏன் இப்படி அலையிற?
ஏம்மா உனக்கு கண்ணு?
கண்ணெல்லாம் சரியா தான் இருக்கு. உன் மனசுல என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்படி நடிச்சேன். ஆமா, அவளை கூட்டிட்டு வந்த?
அதுக்கு இல்லம்மா, அந்த கண்ணுக்குட்டி ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டா இருந்ததும்மா, அதனால தான்மா.
அடச்சி, நீயா எப்ப மனசு திருந்தி என்ன இந்த வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறியோ அது வரைக்கும் நான் இங்க இருக்க மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
அம்மா.
அப்புறம் இங்க பாரு, நான் இங்க இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு மெட்ராஸ்ல இருக்க என் தங்கச்சி இங்க வர சொல்லிருக்கேன். அவ வந்தானா உடனே எங்க ஊருக்கு அனுப்பி வை.
அம்மா ஏண்டி உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறத என்கிட்ட முதல்லயே சொல்லலையே நீ?
ஆமா, உன்னை கட்டி கொடுத்ததுக்கு இந்த லட்சணத்துல இருக்கு, இன்னும் தங்கச்சி இருக்குன்னு வேற சொல்லுவாங்க.
தங்கச்சி இன்னும் அவளும் இவ்வளவு மாதிரி ஒரு கர்நாடகமா தான் இருக்க போறா.
டேய், பொம்பளைய கண்ட உடனே பின்னாடியே வரீங்க, சொல்லு விடாதீங்க. போங்கடா போங்கடா போங்கடா, ஓடி போயிடுங்க.
நீ ஏன்டா சிரிச்சா பயமுத்துற?
ஒண்ணும் இல்ல தம்பி ராஜாமணி, இந்த பாப்பா இல்ல பாப்பா உன் வீட்டு அட்ரஸ் கேட்டது, அத்தான் கூப்பிட்டு வந்தேன்.
சும்மா ரப்பர் பந்த மாதிரி ஷோகா தான் இருக்கிறா. நீ போ.
கொஞ்ச நேரம் நின்னு பார்த்துட்டு போறேனே.
இன்னும் பாக்குறது ரொம்ப கஷ்டம், ஒன்னும் தெரியாது. போடா அண்ணா.
ஐயா ஐயா.
நீங்க தான் எங்க அக்காவோட ஹஸ்பண்டா?
உங்க அக்கா யாரும்மா?
இருளாயி
அது நம்ம வீட்டு கைதா
அங்கிள்.
மச்சிஞ்சி.
ஏன் அங்கிள் அழுவுறீங்க?
கண்டு நீ வந்தா உடனே ஊருக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டு சொல்லிட்டு போயிட்டா கண்ணு உங்க அக்கா.
அப்போ எங்க அக்கா வீட்ல இல்லையா?
இல்ல கண்ணு.
Don't worry uncle, நான் இங்க ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு தான் போவேன்.
அப்படியா?
ம்.
எனக்கு அது போதும். என்ன கண்ணு உடம்பு ரொம்ப சுட்டு. வா கண்ணு வா. இன்னைக்கு எப்படியாவது மச்சிஞ்சிக்கு என்ன தேய்ச்சிட வேண்டியதுதான். உக்காரு கண்ணு. உன் பேர் என்ன மச்சிஞ்சி?
நீலா.
நிலாது வானத்து மேலே பலானது படுக்கையின் மேலே வந்தாடுது தேடுது என்ன பொய்யாஹோ அது என்னவோ.
ஐயோ விடுங்க அங்கிள், மெட்ராஸ்ல இருந்து வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு.
கையா உங்கட்டுமா காலா உங்கட்டுமா கண்ணு?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ட்ரெஸ் மாத்துறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்ல, எல்லாம் அழுக்கா இருக்கு. துணி துவைச்சு தரீங்களா?
தோச்சு தரேன் கண்ணு. ஏன் மச்சிஞ்சு துணிய நான் துவைக்கிறேன், இதை எவன் கேக்குறது? எவன்னா கேட்டான்னா கைய காலை உடச்சிடுறேன். குடு கண்ணு. கண்ணு இதையும் காட்டி கொடு, துவைச்சிடுறேன்.
ஆ,
சரி அப்புறமா துவைச்சுக்கிறேன்.
நான் புடவை கட்டியிருந்தப்போ ஒரு வேலை சொன்னா சிடு சிடுன்னு விழுவியே, இப்ப அழுக்கு துணியெல்லாம் துவைக்கிறியே, இதெல்லாம் தேவையா அவனுக்கு?
ஐயோ அங்கிள், பேய்! ஐயோ
ஏங்கடியா ஏன் மச்சிஞ்சு துணியை நான் துவைக்கிறேன், நீங்க ஏன்டி சிரிக்கிறீங்க?
பேய்!
கண்ணு, அத பத்தி நீ ஒண்ணும் பயப்படாதடா ராஜா. அது ஒரு ஒன்றரை கண்ணு பேயு, அப்பப்ப ஜன்னலாண்டா வரும், நீ ஒண்ணும் பயப்படாதம்மா.
விடுங்க அங்கிள்.
அம்மாடி, அந்த ஒன்றரை கண்ணு பேய் மறுபடியும் வந்துருச்சு, நீ வீட்டுக்கு போய் தான் வர.
ஐயா ஐயா
ஏண்டா உன்னை எவன்டா வீட்டு பக்கம் வர சொன்னா? மறுபடியும் வீட்டு பக்கம் வந்தா இருக்கிற கண்ணியை நோண்டிடுவேன், போடா.
ஐயா.
எப்படி தான் இவன் பொண்டாட்டி இவன் கூட குடும்பம் நடத்துறாளோ தெரியல. சாராய கடைக்காரி தான் சாத்த முடியல. இன்னைக்கு துணியை தோச்சாவது மச்சிச்சிய சாத்திர வேண்டியதுதான்.
அங்கிள் பசிக்குது, சீக்கிரமா தோசை கொண்டு வாங்க.
இதோ வந்துட்டேன் கண்ணு, வேவ மாட்டேன் கண்ணு. இதோ வந்துட்டேன் ராஜா. கண்ணே, இத சாப்பிட்டுட்டே இத வந்துடுறேன். தோசை என்ன தோசை, மாமா சுட்ட தோசை, மச்சினிக்கான தோசை.
அங்கிள் இங்க வாங்க.
ரெண்டாவது தோசையை ஊத்தி எடுத்துட்டு வந்துடுறேன் கண்ணு.
முதல்ல முதல் தோசைக்கு பதில் சொல்லிட்டு போங்க.
என்ன கண்ணு, என்ன ஆச்சு?
இது என்ன கல்லு மண்ணுமா? இந்த தோசையை மனுஷன் சாப்பிடுவானா?
ஆமாங்க கண்ணு, கல்லு மண்ணுமா தாங்குது. கல்லு மண்ணு எப்படி வந்தது கண்ணு?
அப்படின்னா நான் கீழே போட்டு புரட்டி எடுத்து தட்டுல போட்டேன்னு சொல்றீங்களா?
கண்ணு, இத நான் எங்கேயோ கேட்டா மாதிரி இருக்குது கண்ணு.
இங்க பாருங்க, இனிமே நீங்க ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. முதல்ல உங்க அம்மா வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் கத்துட்டு வாங்க.
கண்ணு, எங்க அம்மா சின்ன வயசுல ஒழுங்கா பாலே கொடுக்க மாட்டா. இந்த வயசுல நான் என்னத்த போய் கத்துக்கிறது கண்ணு?
சீ போயா, உன் தோசையை நீயும் நீயே சாப்பிடு.
ஐயோ டேய் ராஜாமணி, நீ சாத்துறே சாத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, அவன் உன்னை சாத்திக்கிட்டு இருக்காளடா.